மழை பெஞ்சிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூடான டீயோட மொறு மொறுன்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட தோணுதா? அப்ப கண்டிப்பா இந்த குட்டி போண்டாவை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதுல வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அரை கப் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்ப கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். ஐம்பது கிராம் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலயே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன். லைட்டா இந்த மாதிரி ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. குட்டி குட்டி போண்டாவா நம்ம இதுல போட்டு எடுத்துக்கலாம். இது போட்ட உடனே அழகா மேல எலும்பி வந்துரும். குயிக்கா ஃப்ரை ஆயிரும். உள்ள நல்லா வெந்து வரணும். அதுக்காக நம்ம ஒரு மிதமான ஹீட்லயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த சைட்ஸ்லாம் லைட்டா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போதே அப்படி திருப்பி விட்டுக்குவோம். பாருங்க, ரெண்டு பக்கமும் சூப்பரா நல்லா ஃப்ரை ஆகி கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். சுட சுட மெது போண்டா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.